எயிட்டிஸ் நைன்டிஸில் மறக்க முடியாத hair style.
Hello friends, welcome to Rama world. Friends, இன்றைக்கி வீடியோவில் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டங்களில் ஹேர்ஸ்டைல் எப்படி ரிப்பன் வச்சு ஹேர் பேண்ட் வச்சு பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு சில ஹேர்ஸ்டைல் காமிச்சிருக்கேன். வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஓரளவுக்கு இந்த ஹேர்ஸ்டைல் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கிற காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் அவங்களுக்கெல்லாம் தெரியாது. தெரியாதவங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இப்போது வாங்க வீடியோக்கு போகலாம்.
இப்போது நம்ம ரெகுலராக jadai பின்னுவோம் பார்த்தீங்களா, பாதியில் ரப்பர் பேண்ட் போடுவோம். அந்த மாதிரி பாதியில் இந்த ரிப்பன் வச்சு அந்த த்ரீ பார்ட்டாக ஹேரை பிரிச்சிருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி jadai pinnal போடுற மாதிரியே போட்டுட்டு வரணுங்க. போட்டுட்டு கொஞ்சம் பின்னிட்டு jadai சுற்றி ஒரு நாட் போட்டுக்கணும். போட்டுட்டு மறுபடியும் இது வந்து pinnal திரும்பி இருக்கும் இல்லைங்களா, பின்னாடி திருப்பி போட்டு இன்னொரு நாட்டு போட்டு விடணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எயிட்டிஸ் நைன்டிஸில் ஆக்சசரிஸ் நிறைய கிடைக்காது, அதனால் ரிப்பன் வச்சு இப்படி போட்டு விடுவாங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேறு வழி இல்லை. அப்போ இருந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி தான் போட்டு விட்டாங்க. இப்போது கிடைக்கிற மாதிரி அப்போ கிடைக்காது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி பண்ணாங்க. இப்போது நாட் போட்டு மறுபடியும் ஒரு நாட் போட்டு ரிப்பனை அதுக்குள்ளே விடுறாங்க. விட்டு ஃப்ளவர் மாதிரி எடுக்க எடுக்கிறேன் பாருங்கள். ரெண்டு சைடும் அதே மாதிரி பண்ணணும், ஃப்ளவர் மாதிரி வரும் பாருங்கள். இது பார்க்குறதுக்கு rettaijadai போட்டு விடுவாங்க, அப்போது இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க ஹேர்ஸ்டைல் எல்லாமே அப்படியே ரெட்டை பின்னலாகவும் போடுவாங்க, அதுவும் அழகாகவே இருந்தது. இப்போது ஹேர்ஸ்டைல்ஸ் எல்லாம் நிறைய பேர் நிறைய விதவிதமாக பண்ணுறாங்க. இருந்தாலும் அப்போது இருந்த காலகட்டங்களில் இதுதான் பண்ண முடிஞ்சது, இதுதான் பண்ணுவாங்க, அழகாகவும் இருக்குது. இப்போது ஃப்ளவர் மாதிரி போட்டாச்சு பாருங்கள். போட்டுட்டு அந்த மிடில் ரெண்டு ரிப்பனையும் இழுத்து விடணுங்க. அப்போ வந்து டைட் ஆகிடும், இது பிரிஞ்சே வரவே வராது. அதுக்கப்புறம் அந்த ரிப்பனை கரெக்ட் பண்ணி விட்டால் ஃப்ளவர் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், அழகாக இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
இப்போது ஒரு ஹேர்ஸ்டைல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர்ஸ்டைல் போட்டு பழக்கம் இருக்கா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது அடுத்த ஹேர் ஸ்டைலுக்கு போகலாம். அதே ரிப்பனை ஃபுல்லாக ஜடை பின்னிட்டு கொஞ்சமாக ஹேர் விட்டு இப்படி பின்னிட்டு வரணுங்க. பின்னிட்டு முதல்ல நம்ம போட்ட மாதிரி அந்த ஃப்ளவர் மாதிரி போடணும். ஜடையை சுற்றி இப்படி போட்டுட்டு அதே மாதிரி ஃப்ளவர் மாதிரி போட்டு விடணுங்க. என்னோடய ஹேர் கட்டாக இருக்கிறதால அந்த ஹேர் மறையலை, பின்னவும் முடியல. லாஸ்ட்டு வரைக்கும் பின்னணும். பின்னிட்டு பின்னாடி வச்சு ஃபோல்ட் பண்ணி நல்லா டைட்டாக ஒரு நாட் போடணுங்க. போட்டுட்டு மறுபடியும் ஒரு நாட் போடணும். நாட் போட்டு மறுபடியும் அந்த ஃப்ளவர் மாதிரி போட்டு விடுறாங்க. முதல்ல நம்ம போட்டது ஆறு இதழ் இருக்கிற மாதிரி ஃப்ளவர் வரும். இது நாலு இதழ் இருக்கிற மாதிரி போடுறது. இது போட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஸ்கூல் டைமில் ரெட்டை ஜடைக்கு இப்படி போட்டு விடுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குங்க. ஸ்கூல் டைமில் இதுதான் ரெகுலர் ஹேர்ஸ்டைல். இது இன்னொரு ஹேர்ஸ்டைல் முடிஞ்சுது. அடுத்த ஹேர்ஸ்டைல் போகலாம். pinnal நல்லா முழுசாகவே பின்னிட்டு லைட்டாக விட்டு மறுபடியும் அதே மாதிரி பின்னிடுறாங்க. பின்னிட்டு மறுபடியும் அதே மாதிரி ஃப்ளவர் வந்து போட்டு விடுறேன். இது வந்து ஃபோல்ட் பண்ணுறதுல அப்படியே விடுறது. லென்த் ஹேர் இருக்கிறவங்க இந்த மாதிரி போட்டு விடுவாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு அழகாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்த ஹேர் ஸ்டைலில் ஃப்ளவர் மாதிரி போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கேயும் போட்டு விடுறேங்க. ஆறு இதழ் வர மாதிரி போட்டு விட்டுடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஹேர் ஸ்டைல். இதுவும் முடிஞ்சுது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போது அடுத்த ஹேர் ஸ்டைல் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் ஸ்டைல் வீடியோ நிறையா ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோஸும் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்த ஹேர் ஸ்டைல் இது வந்து நம்ம நார்மலாக pinnal போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி pinnal போட்டு பாதியில் ஹேர் பேண்ட் போட்டு விட்றேன். போட்டு விட்டுட்டு இங்கே ஃபோல்ட் பண்ணோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஹேர் வந்து ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஹேர் பின்ஸ் கிடைக்கும். அப்போது இப்போவும் கிடைக்கிது. இது மட்டும்தான் அப்போவும் கிடச்சிது. இதை வந்து ஃபோல்ட் பண்ணி ஹேரை கிராஸ் டைப்பில் வர்ற மாதிரி ரெண்டு ஹேர் பின்னும் வச்சு விட்டுறாங்க. இது ஒரு ஹேர் ஸ்டைல். இதுவுமே rettaijadaiக்கு போடுவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இது.
இந்த மாதிரி போடும்போது ஹேர் வந்து கட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போது ஹேர் கட்டிங்குங்கிறது ரொம்பவே ரேருங்க. ஹேர் கட்டு பண்ணவே மாட்டாங்க. லென்த் ஹேர் அவ்வளோ விரும்புவாங்க, அதனால் ஹேர் கட் பண்ண மாட்டாங்க. இப்போது அடுத்த ஹேர்ஸ்டைல் அதே பாதி pinnal போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விடுறாங்க. இது வந்து இப்போவும் எப்போவும் எப்போவுமே போடுற ஒரு ஹேர்ஸ்டைல். இது மட்டும் மாறலைங்க, இது எல்லாரும் போடுற ஹேர்ஸ்டைல். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது ஒரு ஹேர்ஸ்டைல் நீங்கள் போட்டிருப்பீங்க. அப்படி எந்த ஹேர்ஸ்டைல் போட்டிங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.